பஞ்சமர் நில மீட்பு. பஞ்சமர் நிலம் அப்படின்னா என்ன? ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வரைக்கும் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் சமூகத்தில் பின்தங்கிய மக்களுக்கு depressed classes land grant scheme அப்படிங்கிற திட்டத்தின் கீழ் சுமார் பன்னெண்டு லட்சம் ஏக்கர் அரசு நிலங்கள் கொடுக்கப்பட்டது. இதைத்தான் பஞ்சமர் நிலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிலங்களை மற்ற சாதியினருக்கு கொடுக்கவோ விற்கவோ கூடாது அப்படிங்கிற சட்டம் அப்போ இயற்றப்பட்டிருந்தது. காலப்போக்கில் வலுவான சாதியினராலும் வலுவான அரசியல்வாதிகளாலும் அரசாலும் இந்த நிலங்கள் அபகரிக்கப்பட்டது. இப்போ இந்த நிலத்தின் உரிமையாளர்கள் கிட்ட இந்த நிலங்கள் இல்லை. இழந்த நிலங்களை மீட்டு அந்த மக்களுக்கு திருப்பி கொடுக்கிறது தான் பஞ்சமர் நில மீட்பு. இதைத்தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பல வருடங்களா தமிழக அரசுக்கு வலியுறுத்திட்டு வராங்க. பல போராட்டங்களையும் முன்னெடுத்திருக்காங்க. இப்ப நம்ம கேட்கறது என்னன்னா, இந்த பன்னெண்டு லட்சம் ஏக்கர் பஞ்சம நிலங்கள் எங்க? இந்த நிலங்களை கணக்கெடுப்பு செய்யுங்க. கணக்கெடுப்பு செஞ்சு லேண்ட் ரெக்கார்ட்ஸை டிஜிட்டைஸ் பண்ணுங்க. பப்ளிக் ஆக்சஸ் கொடுங்க. அபகரிக்கப்பட்ட மக்களுக்கு நிலங்களை மீட்டு கொடுங்க. அந்த உரிமையை அவங்களுக்கு உறுதிப்படுத்துங்க. சட்ட ரீதியான பாதுகாப்பு கொடுங்க. இப்போ நிலங்களை மீட்க முடியலன்னா மாற்று நிலத்தை கொடுங்க. இதுதான் எங்களோட வலுவான கோரிக்கையாக இருக்குது. கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானால இதற்கான சிறப்பு சட்டம் இயற்றி பஞ்சம நிலங்களை பாதுகாக்கிறாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் இது வரைக்கும் கவர்மெண்ட் ஆர்டர்ஸும் சர்க்குலர்ஸும் மட்டும்தான் பாஸ் பண்ணியிருக்காங்களோ தவிர எந்த சிறப்பான சட்டமும் பஞ்சம நிலங்களை பாதுகாக்கிறதுக்கு இல்லை. இதில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, சென்னையில் இருக்க திமுக முரசொலி அலுவலகமே பஞ்சம நிலத்தில் தான் கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிற வழக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பதியப்பட்டிருக்கு. அந்த வழக்கு இன்னும் நிலுவையில் தான் இருக்குது. இதில் கூடுதல் சிறப்பு என்னன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் முதலமைச்சராக இருந்த ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கேஸில் மறைமுகமாக டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணாங்க அப்படிங்கிறது பல மக்களோட கருத்தாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பல திமுக, அதிமுக முக்கிய புள்ளிகளோட ஸ்கூல், ஃபேக்டரி, காலேஜஸ் எல்லாமே பஞ்சமி நிலத்தில் தான் கட்டப்பட்டிருக்குங்கிற குற்றச்சாட்டையும் நம்மளால பார்க்க முடியுது. அறுபது எழுபது ஆண்டுகளாக சமூக நீதி பேசிக்கிட்டு இருக்க இந்த திராவிட கட்சிகள் திமுக, அதிமுக பஞ்சமி நிலங்களை மீட்டு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்க போகிறது கிடையாது. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே ஒரே குட்டையில் ஊர்ன மட்டை தான். இணைந்திருப்போம் உறவுகளே, தொடர்ந்து பயணிப்போம் தமிழ் தேசிய பாதையில். வெல்லட்டும் விவசாயி, நாம் தமிழர்.